குளிர்கால கூட்டத்தொடர் நடந்திருக்கு. இந்த எஸ்ஐஆர் தொடர்பாக வந்துட்டு எதிர்கட்சி இல்லாமலே இருக்கு. 2 மணி வரைக்கும் அவையே ஒத்தி வச்சிருக்காங்க. அதை நீங்கள் எப்படி
இல்லை, 21 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த எஸ்ஐஆருடைய திருத்தம் வந்து இப்போதான் வந்திருக்குது. தகுதியுள்ள வாக்காளர்கள் இடம்பெற வேண்டும் என்பதுதான். ஏன்னா இப்போ ஒரே பூத்தில் எங்களுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இந்த எஸ்ஐஆரை நாங்கள் வரவேற்றிருக்கிறோம். காரணம், ஒரே அட்ரஸில் 360 பேர் இருக்கிறாங்க. இப்போ ஒவ்வொரு பூத்துலையும் நாங்கள் களத்தில் போய் பார்க்குறோம். இறந்தவங்க குறைஞ்சபட்சம் 50 பேர் இருக்காங்க. இதே 1000 மேலே இருக்கிறதுல 100 பேர் இருக்கிறாங்க. அப்போ இறந்தவங்கெல்லாம் இந்த வாக்காளர் பட்டியலிருந்து எப்போ நீக்கிறது? இதுக்கு நாங்கள் நீதிமன்றத்துக்கு போக வேண்டியது இருந்தது. இப்போ அதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஜனநாயக ரீதியாக டிரான்ஸ்பரன்சியாக வெளிப்படைத்தன்மையாக விசாரணை பண்ணுறாங்க. விசாரணை பண்ணுறவங்க யார்? பிஎல்ஓ. அவங்க இங்கே மண்ணை சேர்ந்தவங்க தான், இந்த பகுதியை சேர்ந்தவங்க தான், அந்த பகுதியில் நன்கு அறிமுகமானவங்க. அவங்க இருக்கிறத விவரத்தை சொல்கிறாங்க. அதில் எங்கள் பிஎல்ஏ 2 நாங்கள் அவங்களுக்கு தேவையான அந்த வழிகாட்டுதல் இப்போ சில இதில் கண்டுபிடிக்க முடியலன்னு எங்ககிட்ட சொல்கிறாங்க. அதை நாங்கள் கண்டுபிடிச்சி சொல்கிறோம். அவே இது எஸ்ஐஆரை பொறுத்தளவில் சிறப்பு தீர்த்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவர்கள் இதை நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் முறைப்படி இதை வந்து நம்ம செய்யணும் அப்படின்றத நாங்கள் கோரிக்கையாகவும் வச்சிருக்கிறோம். இது சம்பந்தமாக சீஃப் election ஆஃபீஸர் வந்து டெல்லியில் எங்களுடைய புரட்சி தமிழர் எடப்பாடியார் கழக பொதுச் செயலாளருடைய வழிகாட்டுதலோடு சட்ட அமைச்சர், முன்னாள் சட்ட அமைச்சர், நாடாளுமன்ற மேலவை உறுப்பினரான சண்முகம் அவர்களும் மேலவை உறுப்பினர் இன்பத்துறை அவர்களும் அது சம்பந்தமாக நேரடியாக போய் நாங்கள் கொடுத்துருக்குறோம். அதே போல் மாவட்ட ஆட்சித்தலைவர், மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கும் பிரவீன்குமார் ஐஏஎஸ் அவர்களிடத்தில் நாங்கள் எல்லோருமே சென்று அந்த கோரிக்கைகளை முறையாக இதை டிரான்ஸ்பரன்சி வெளிப்படைத்தன்மையாக இதை மேற்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம்.
டெக்வா புயல் அந்த பேரிடர் வந்துட்டு அது எப்படி இருக்குது? சென்னையில் வந்துட்டு இன்னும் பெரும்பாலான இடங்கள்ல மழைநீர் வடியாமல் தான் இருக்கு. நீங்கள் பேரிடர் மேலாண்மை அமைச்சராக இருக்கீங்க. இன்னும் எந்த அளவுக்கு பாதுகாப்பு ஏற்படும், மக்களுக்கு எந்த அளவுக்கு?
இப்போ ஏற்கனவே வடகிழக்கு பருவமழை அக்டோபர், நவம்பர், டிசம்பர்ல பெய்யும்னு எல்லாத்துக்கும் தெரியும். இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இந்த திட்வா புயல் வந்து உருவானது. இலங்கையில தும்சம் பண்ணிருச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டத்தில் ஏறத்தாழ 2 லட்சம், முதல்ல 1 லட்சம் ஏக்கர்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் 1.5 லட்சம்னு சொன்னாங்க. இப்போ 2 லட்சம் ஏக்கர் வந்து நீரில் மூழ்கி போய் அங்கே வந்து மக்கள், விவசாயிகள் வந்து கண்ணீரில் இருக்கிறாங்க. அதே போல் உயிரிழப்புகளும் ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே அரசு வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்தாலும் கூட இந்த உயிரிழப்பும் பயிரிழப்பும் வந்து தடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இந்த மக்களுக்கு தேவையான இழப்பீடு, காப்பீடு, நிவாரணம் இதெல்லாம் போர்க்கால அடிப்படையில் கொடுக்கணுன்றது அந்த மக்களுடைய எதிர்பார்ப்பு. தொடர்ந்து இந்த புயலை எதிர்கொள்வதில் இந்த அரசு முறையாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்தார்களா என்ற கேள்வி வருகிற போது, இந்த சேதாரங்களை எல்லாம் பார்க்கிற போதும் இழப்பீடுகளை பார்க்கிற போதும் இன்னும் கவனமாக இந்த அரசு செயல்பட்டிருக்கலாமோ, இந்த மக்களை பாதுகாக்க தவறிவிட்டதோ என்கிற கவலை தான் விவசாயிகளிடத்தில் ஏற்பட்டிருக்கிறது, மக்களிடத்திலும் ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே புயல் காலங்களிலே அரசு விழிப்புணர்வோடு மக்களுக்கு தேவையான அந்த முன்னெச்சரிக்கை செய்திகளை கொடுக்கணும். முதல்ல கொண்டு போய் அந்த செய்திகளை சேர்க்கணும். அதுவே நிறைய பேர்த்துக்கு தெரியலை. அதே போல் பார்த்தீங்கன்னா அந்த மழைக்காலங்கள்னால பேருந்து விபத்து, தென்காசியில் 7 பேர் இறந்து போனாங்க. நேற்று பார்த்தீங்கன்னா பிள்ளையார்பட்டியில் திருப்பத்தூர் பக்கத்தில் கிட்டத்தட்ட 11 பேருக்கு மேலே இறந்து போயிட்டாங்க, பெண்கள் உட்பட. இதெல்லாம் ஆழ்ந்த வேதனையை ஏற்படுத்துகிறது. மழைக்காலங்களில் உரிய எச்சரிக்கைகள்லாம் கொடுக்க வேண்டியது இருக்குது. சாலை போக்குவரத்துகள்லாம் கூடுதல் கண்காணிப்பு கொண்டு வரணும். ஆகவே பொதுவாக புரட்சித் தலைவர் அம்மா அவர்களும் புரட்சித் தலைவர் எடப்பாடி அவர்களும் சொல்வார்கள், பேரிடர் காலங்களிலே நாம் அதை தவிர்க்க முடியாது, பேரிடர் இயற்கை பேரிடரை தவிர்க்க முடியாது. ஆனால் அதை பாதுகாப்பாக எதிர்கொள்வதற்கு நமக்கு பல வழிமுறைகள் இருக்கிறது. அதற்கான முன்னெச்சரிக்கையாக நாம் மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தி அந்த பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுத்தோம் என்று சொன்னால் இந்த பேரிடரை நாம் தவிர்க்க முடியாது. பாதுகாப்பாக எதிர்கொண்டு உயிர் சேதம் இல்லாமல், உடைமைகள் சேதம் இல்லாமல், பயிர் சேதம் இல்லாமல் பாதுகாப்பாக இந்த பேரிடரை எதிர்கொள்ள முடியும். அது இந்த அரசு ஒவ்வொரு முறையும் தோல்வியடைந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த முறையும் 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட இந்த டெல்டா மாவட்டங்களிலே பயிர் சேதம் அடைந்திருக்கு. அவர்களுக்கு உரிய நிவாரணங்களை வழங்க வேண்டும் என்று எங்கள் எதிர்க்கட்சி தலைவர் புரட்சித் தலைவர் எடப்பாடியார் தொடர்ந்து கோரிக்கை வைத்து வருகிறார். அரசு ஒன்றும் செவி சாய்ப்பதில்லை.
பேருந்து விபத்து சம்பந்தமா பேருந்து ஓட்டுநர்களுக்கு எது அரசு அவங்களுக்கு பயிற்சி அளிக்கிறோம் அப்படின்ற இன்னைக்கு கூட இந்த துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு. எந்த மாதிரி பயிற்சி, அடுத்தடுத்த விபத்துகளும் அதிகமாயிட்டே இருக்கு.
இது சும்மா வந்து ஒரு அரசு வந்து அறிக்கை வெளியிடுவது மட்டும் தன்னுடைய கடமை என்று நிறுத்திவிடக்கூடாது. அறிக்கையை வெளியிடுவதோடு சேர்த்து முறையான வந்து நடவடிக்கைகளை ஏற்கொள்ளணும். இப்ப பாத்தீங்கன்னா எல்லாம் ஓட்ட பஸ்ஸு, எவ்வளவு பஸ்ஸு ஓட்ட பஸ்ஸா இருக்கு பாருங்க, கண்டிஷன் எப்படி இருக்கு. ஆகவே கேட்டா ஸ்டாலின் பஸ்ஸுன்றாங்க. இந்த ஓட்ட பஸ் பூரா ஸ்டாலின் பஸ்ஸுன்னு இப்ப என்ன புதுசா அவங்க வந்து எத்தனை வந்து இந்த மாதிரி நடக்குது அப்படின்றத கண்காணிக்கணும், உரிய பயிற்சி கொடுக்கணும். இதெல்லாம் நடைமுறையில் இருக்கிறது. புதுசா ஒன்றும் இந்த அரசாங்கம் செய்யறதில்லை. நடைமுறையில் இருக்கக்கூடிய செயல் திட்டங்களை இவங்க செயல்படுத்தினாலே போதும். ஆனா இவங்களுக்கு தான் அக்கறை இல்லையா, இவங்களுக்கு விளம்பரத்துக்கே நேரம் பத்தலை. இந்த அரசுக்கு விளம்பரப்படுத்துவதில், ஏன்னா இந்த 4 மாதம் காலம் தான் இந்த அரசுக்கு ஆயுள் இருக்கிறது. ஆகவே இந்த ஆயுளை நீட்டிப்பதற்கு, சலுகை மழை பொழிவதற்கு என்ன செய்யலாம்னு வந்து அரசு யோசிக்குதே தவிர, இந்த பருவமழையிலிருந்து மக்களை எப்படி பாதுகாப்பது என்பதற்கு இந்த அரசு எந்த நடவடிக்கை எடுக்கல. ஆகவே வந்து அரசியல் காரணங்களுக்காக நீங்கள் என்ன சலுகை மழையை வந்து இந்த அரசு வாரி வழங்கினாலும் இந்த அரசு இனிமேலை வேண்டாம் என்ற முடிவுக்கு இந்த மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் முடிவெடுத்து விட்டு பல காலம் ஆகிவிட்டது. ஏனென்றால் இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசு விலைவாசி உயர்வு, மின்சார கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, சட்ட ஒழுங்கு சீரழிவு, பாலியல் வன்கொடுமை, இதையெல்லாம் இன்றைக்கு குடும்ப வாரிசு அரசியல்னாலே அவர்கள் விளம்பர வெளிச்சத்திலே இந்த அரசை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பீகாரிலே எப்படி அந்த மக்கள் வாக்களித்து ஒரு நல்ல தீர்ப்பை வழங்கினார்கள், வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைத்து இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு காப்பாற்றுவதற்கும் மக்களுக்கு ஜனநாயக உரிமை பெற்றுத் தருவதற்கும் வழிவகுத்து கொடுத்திருக்கிறார்கள். அதே தீர்ப்பை தான் 2026 மக்கள் வழங்குவார்கள். ஆகவே வடகிழக்கு பருவமழையிலே தோல்வியடைந்த இந்த திமுக அரசு சலுகை மழையினாலே மக்களை திருப்திப்படுத்தி விடலாம் என்று முயற்சிகளை எடுத்து அதற்காக ஆய்வுக் கூட்டங்களை நடத்தி கொண்டிருப்பதாக செய்திகள் வருகிறது. நீங்கள் எந்த சலுகை மழை கொடுத்தாலும் மக்கள் அதை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை. உங்கள் அரசு போதுண்டா சாமி என்ற நிலைக்கு தமிழ்நாட்டு மக்கள் தயாராக இருக்கிறார்கள். புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் நேற்று கோபிச்செட்டிப்பாளையத்திலே 175வது தொகுதியாக அங்கே ஒரு உலக சாதனை படைத்து மாபெரும் எழுச்சி பயணத்தை நடத்தினார்கள். கிட்டத்தட்ட 1 லட்சத்திற்கு மேற்பட்ட மக்கள் கூடியதாக செய்தி சொல்லப்படுகிறது. ஏறத்தாழ 12,000 கிலோமீட்டர் அளவில் சாலை மார்க்கமாக சென்றிருக்கின்றார்கள். இன்றைக்கு 175 தொகுதிகளில் நேரடியாக மக்களை சந்தித்திருக்கிறார்கள். ஏறத்தாழ 34 வருவாய் மாவட்டங்களுக்கு மேலே நேரிலே சென்றிருக்கிறார்கள். ஆகவே மக்கள் செல்லுகிற இடங்களெல்லாம் மிகப்பெரிய ஆரவாரமான வரவேற்பு புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களுக்கு. அவரை மீண்டும் முதலமைச்சர் அணியில் அமர்த்தி அம்மாவின் ஆட்சி, அவருடைய தலைமையிலே மக்களாட்சி, இரட்டை இலை ஆட்சி மலர வேண்டும் என்பதுதான் தமிழ்நாட்டு மக்களுடைய விருப்பம் என்பதுதான் இந்த எழுச்சி பயணத்திலே நேற்று கோபிச்செட்டிப்பாளையத்திலே கூட நாம் பார்க்க முடிந்தது.
அந்த தொகுதியோட சட்டமன்ற உறுப்பினர் இருந்து இப்போ தவெகவில் இருந்திருக்காரு. இன்னும் வந்துட்டு அம்மாவோட படங்கள் அது வந்துட்டு இன்னும் வச்சுட்டு தான் இருக்காங்க.
இல்ல, அவர் வந்து புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் நேற்று விரிவா தெளிவா குழந்தைக்கு கூட புரியுற மாதிரி வீடியோ விஷுவல் போட்டு விளக்கி சொல்லிட்டாரு.
இன்னும்
அதுக்கு மேல வந்து நானோ மகேந்திரனோ லோகிராஜனோ துரை தன்ராஜோ பூமாராஜாவோ விளக்கி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
இன்னும் அதிமுக நிறைய பேர் வருவாங்கன்னு வேற சொல்லியிருக்காரு. அதை பத்தி உங்க கருத்து?
ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் தலைவரை பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவர் ஐயா இருக்கார்ல, தெய்வீக திருமகனார், நம்முடைய வாழும் சித்தராக இருந்தார்ல, அவர் இதுல அவர் என்ன சொன்னாரு, அவர் சொன்னது என்னாச்சு? அதனால அவர் வந்து சொல்லுவாரு, அப்புறம் மறந்துடுவாரு. அதனால அவர் சொல்றதுக்கும் நடைமுறைக்கும் எந்த விதமானது இல்லை. கட்சியை ஒருங்கிணைக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் வேற கட்சியில போய் சேர்ந்துட்டாரு. நட்டாத்துல யாரை விட்டுட்டு போயிட்டாருன்றத விளக்கம் தெளிவா பொதுச் செயலாளர் அவர்கள் சொல்லிட்டாங்க. அவரை கட்சியை விட்டு நீக்கியாச்சு. நீ அவரை பத்தி எந்த விதமான பேசக்கூடாதுன்றது எங்களுடைய தலைமையினுடைய உத்தரவு. அதனால யாரும் அதை பத்தி விளக்கம் சொல்றது இல்லை. இன்னும் சொல்லணும்னா நிறைய இருக்குது.
அம்மா வந்து என்ன நடவடிக்கை எடுத்தாங்க, ஏன் நடவடிக்கை எடுத்தாங்க, எங்க இருந்து நடவடிக்கை எடுத்தாங்க, இங்க இருந்து கொடநாட்டுல இருந்து வந்து இவருக்கு வந்து இவருடைய பதவியை வந்து எப்படி இவ எடுத்துட்டு எப்படி அவரை நீக்கிட்டு திரும்ப அம்மா உயிரோடு இருக்கிற வரைக்கும் எதுவும் பதவியே கொடுக்கலன்ற வரலாறு சின்ன குழந்தைக்கு கூட தெரியும். இதை போய் நான் உதயகுமார் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவர் கட்சியில் நீக்கப்பட்டவரை பத்தி பேச வேணான்றது இந்த அரசியல் நாகரிகங்கிறது இருக்கும். அவர் வந்து இப்படியே பேசிக்கிட்டே போனாருன்னா அப்புறம் அதுக்கு வந்து தமிழ்நாட்டு மக்கள் நல்ல பதில் சொல்லுவாங்க. எங்க பொதுச் செயலாளர் ரொம்ப நாகரிகமா சொல்லிட்டாரு, எங்க இருந்தாலும் வாழ்கன்னு சொல்லிட்டாரு. அதோட அவரு நல்லபடியா இருக்காரு. நன்றி, வணக்கம்.